என்ன ஊர்ல இறங்கல உனக்கு?
அவன் என்ன ஓமத்தங்காய் போட்டுக்கிறான், எங்கே பார்த்தாலும் சூரியன் தோணுது. மனுஷன்
உனக்கு ஊர்ல இறங்கல.
அடே தானசுரா,
ஏற மாதிரி சேர்ந்து
அடே காவல்,
யாரா யாராவன் இப்போதான் கடை மூணு ஆகி போச்சு. என்னோட லாஸ்ட்டு, போய் நாளைக்கு வா போ.
உன்னோட லாஸ்டா?
என்னோட லாஸ்ட்டு.
டேய் புரிகிறது.
நான் ரெண்டாவது கருணாநிதி. நான் ரெண்டாவது கருணாநிதி பூரா இங்கிலீஷ்
மது அருந்திய மயக்கத்தில் இருக்கின்றீர்களா? இப்போது உன்னுடைய மது மயக்கத்தை நான் தெளிய வைக்கிறேன்.
ஏடா சாமியா, யார் சாமியா? என்ன அந்த இன்னைக்கு ஒன்றும் உதவித்து கல்லையா தந்துக்கிறான். ஓஹோ, மழையில தண்ணி விட்டு போய் போடா செம்பு பல்லாவல. சாமியா
என்ன மிசுவாதீங்க, மேலே மிசுவாதீங்க.
சாமியா வாங்க சாமியா. நான் தான் முதல்ல சொன்னேன், ஆகி போச்சு சாமி, என்னோட லாஸ்ட்டுன்னு.
என்னது?
கல்
கல் குடித்து கல் குடித்திருக்கிறாய்.
கல் குடிக்க தானே வந்தீங்க நீங்க?
ஓ, நான் அதை அருந்துவதற்கு வந்து விட்டேன் இருக்கின்றாயா?
இது எங்களை குடிகார பையனை தேடி எதுக்கு வருவாங்க?
நியாயமான வார்த்தை தான்டா.
பனை மரத்துங்கிறது நாங்கள் பாலை குடிச்சின்னு நிற்கிறோம், கல் குடிக்கிறோம். இந்த இடத்துல எங்களை தேடி நீ எதுக்கு வந்தீங்க?
ஆமா,
நீங்கள் கல் குடிக்க தானே வந்திருப்பீங்க.
உண்மையான விஷயம் தான்.
அதுதான் சொன்ன ஆகி போச்சு, கொஞ்ச நேரத்துக்கு முன்ன வரக்கூடாதா?
அப்படியா? அவரும் அறிஞ்சிருக்காரா?
அவர் என்னை விட கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட்டுக்கிறார்.
அதிகமா இருக்காரு. சரி, இப்போது அவருடைய மயக்கத்தையும் தெளிய வைக்கின்றீர்கள். ஓ,
என்னங்க பட்டாளி இருந்தீங்க?
என்னடா இது? இந்திரன் கொண்டு வந்த மதுபானம் தெரியல காரணம் அதுல போடாத்த
அதான் அவனுக்கே ஒன்றும் புரியல. போடாத்து ஓம் தேங்காய் போடாத விட்டுக்கிறான்.
பசங்க பழனிசாமி
பசங்க சாணி, ஆ பன்னி சாணி பசங்க சாணி போட்டிருந்தாங்கன்னா பட்டுன்னு போதை ஆகி போயிருக்கும்.
அது போடாத்தால் இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
அது போடாததுனால இதெல்லாம்
அந்த தேவேந்திரன்.
அரியோ ஹரி நாராயணா, அரிசி வேண்டும் பருப்பு வேண்டும், அரிசி வேண்டும் பருப்பு வேண்டும், அதற்கேற்ற நெய் பால் வேண்டும். ஹரியோ ஹரி நாராயணா. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணுவே குரு தேவோ மகேஸ்வரே குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ நமஹ. ஓம் சுக்லாம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் சர்வே பவந்து சுகினே சர்வே சந்து நிராமயாः சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கச்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தியே.
என் பேர் முத்த, எங்க அப்பன் பேர் குப்பங்க.
யாரையப்பா
இலவசம் கொடுக்க தானே வந்துக்கிறீங்க?
எவசமா அபச்சாரம் அபச்சாரம்.
என்ன சாமி?
யாரப்பா நீ?
அதான் சாமி சொன்னேன், என் பேர் முத்தம், எங்க அப்பன் பேர் குப்பன்.
உன்னுடைய பெயர் முத்தைய, உங்க அப்பா பேரு, உங்க அம்மா பேரு?
ஆ குப்பன். எங்க அம்மா பேர் சகாயமேரி.
அப்படி சகாயமியா?
ம் எங்க அப்பனுக்கு ரெண்டு பேர், குப்பன்னு ஒரு பேர், பாஷான்னு ஒரு பேர்.
சரி. ஓ, ஏண்டா உங்க அப்பா பேரு பாஷா, உன் பேரு முத்தைய.
ஆ முத்தையன்.
அது இஸ்லாமிய மதம், இது இந்து மதம்.
எங்க அம்மா சகாயமேரி.
உங்க அம்மா கிறிஸ்துவ மதம். ஆமா, நீங்க என்னதான் குடும்பம் உங்க குடும்பம்?
எங்களுக்கு எம்மதமும் சம்மதம் சாமி.
அப்படியா? உன் கோத்திரம் என்னடா?
என் கோ என் கோத்திரம் இது பலப்பற்ற கோத்திரம் சாமி.
அதான்டா சரி, பார்க்கும்போதே தெரியுது. எழுது.
சாமி ஆமா, இவ்வளோ தொலைவு தேடி வந்துக்கிறீங்களா?
ம் வடக்கே வெகு தொலைவிலே இருந்து வருகிறோம் அப்பா.
சரி சாமி.
ஐயா நமஸ்காரம் பண்றீங்க.
ம்
நான் ஒரு ஏழை அந்தணன், பிழைக்க வழியின்றி தவித்துக் கொண்டிருக்கையா.
பார்த்தாலே தெரியுது, பசியோடு தான் வந்துக்கிறீங்க.
ஆமா ஐயா, பசி தாங்கல.
அதனால பச்சரிசி பிஞ்சு கத்திரிக்காய் கொத்தரக்காய் அந்த வெண்டைக்காய் பா அவுத்திக்கீரை தான் தேவைப்படும் உங்களுக்கு. ஏ கொண்டாடுறேன் சாமி.
அதான்டா ஐயா. ஐயா வாங்க, உங்க எஜமான பார்க்கணும்.
ம் ஏன் சாமி? ஐயா இருக்கிறாருங்க.
இருக்காரா? அவரை பார்த்து அவரிடத்துல யாசகம் கேட்டு பெற்று செல்லாமல் வந்திருக்கேன்.
ஓ ஐயோ கோவக்கார அவர் தூக்கத்தில் இருக்கிறார், போய் எழுந்தா பட்டார் படார்னு அடிப்பார், முன்ன பின்ன தெரியாது.
எப்படி இருந்தாலும் சரி, அவர் பார்க்காம இங்கிருந்து நான் இப்போது போக முடியாது.
ஆ அப்போ நீ வாங்கி கேட்டுக்காத போக மாட்டே போல இருக்குது.
ஐயா வடக்கே வெகு தொலைவில் இருந்து வர்ற ஐயா, குண்டத்திலிருந்து வர்ற ஐயா, குண்டம்.
ம் சரி, குண்டம் குண்டமா?
ஆமா,
சரி சரி சரி, சொல்லிட்டு வரேங்க.
சொல்லிவிட்டு வாருங்கள்.
எஜமா யாரா அந்த நேரம் வடக்க குண்டமா முண்டம்?
தாய் அங்கதான் முண்ட முண்டான்றீங்க, இங்கேயும் வந்து முண்டான்றீங்களா ராணி?
ஐயோ குண்டம் குண்டமா அவங்க அவங்க குண்டம், அவங்க முண்டமா வந்துக்கிறாங்க, மேல சத்தம் இல்லாத.
ஓ, எது கேட்டாலும் வாரி கொடுப்போம்.
சாமி எது கேட்டாலும் வாரி வாரி கொடு. தானம் சொல்ற அவர் பேர்லயே தானம் இருக்குது, அதனால எதை கேட்டாலும் வாரி வாரி கொடுன்ட்டாரு.
அதை முதல்ல உன்னை பார்க்கும் போதே நான் தெரிந்து கொண்டேன், நீ வாரி வாரி கொடுப்பாய்.
ஆஹா ஆமா, வாரி போறதுக்கு தான் உனக்கு பயன் இல்லை.
இருந்தாலும் ஐயா இவ்வளவு தூரம் நடந்தே வந்தேன், பசி காதை அடைக்குது.
ஆ ஐயோ பாவம்.
அதனால அவர் முகத்தை பார்த்து அவரிடத்தில் சில வார்த்தைகளை பேசி அந்த தான தர்மங்களை அவர் கையாலே பெற்றா அவருக்கு ஒரு பெருமை, எனக்கு ஒரு மகிழ்ச்சியா.
இப்போ நீங்க கொட்டு போட்டாலும் மோதிர விரலால கொட்டு.
ஆமா ஆமா
ஐயோ சாமி சொல்லிட்டு வரேன். பிரபு என்ன வேணும் கேட்டு கேட்டேன், என் கையால வாங்க மாட்டாராம், உங்க கையால் தான் வாங்க வரான்.
ம் ம் சரி, வரவிடு வரவிடு
நீ தான் நல்லா வேகமா அடிப்பியான். வா சாமி.
ஐயா ஐயா நமஸ்காரம் நமஸ்காரம்.
வர வேண்டும் அந்த வர வேண்டும் வர வேண்டும். வெகு தூரத்தில் இருந்து வருகின்றீரா?
ஆமா ஐயா,
ஆமா, உனக்கு என்ன வேண்டும் கேளுங்க, தருகிறேன்.
கேட்கும் பொருளை தருகிறேன்னு ஒரு சத்தியம் செய்து கொடுங்களேன்.
ஓ, ஏமாந்த ஏமா ஏமாந்த
யாரு யாரு சத்தியம்? யார யாரு யார பார்த்து சத் போனா போதுன்னு விட்டா யார பார்த்து யார பார்த்து சத்தியம்?
ஐயா ஐயா ஆ ஐயோ என்னய்யா?
இந்த இந்த தகவல் அவர் காலில் விழுந்துனா அவ்வளவுதான் உங்க கதியை. யாரை பார்த்து சத்தியம்?
ஏன் என்ன ஏன்
நாங்க என்ன யாருன்னா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டோமா? இல்லைன்னு அந்த பேர் வழியா சத்தியன்ற பேச்சுக்கே கிட்ட இருக்கக்கூடாது. சத்தியம் கேட்க வேண்டிய சத்தியம்
என்னய்யா அவ்வளவு கோபம் வருது உங்களுக்கு?
ஏமாந்த பேர் வழி
எங்க ஏமா? நாம நாம ஏமாத்துவோமா?
யாரோ கொடுக்கிறேன் என்று ஏமாற்றி விட்டார்கள்.
அவன் எவனா ஏமாத்தி போன போறான்.
அதை போல் நம்ம நினைத்திருக்கின்றார். அந்தனரே, நீங்கள் எது கேட்டாலும் தருகிறேன் கேள்.
அப்படியா ஐயா?
ம் ம் சத்யா.
பார்த்தாயா, எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுங்கள் ஐயா.
ஓ அந்தனரே, ஒன்றல்ல ஓராயிரம், நீ எது கேட்டாலும் தருகிறேன்.
நிறுத்து நிறுத்து.
அங்கண்டிக்கு கேளுங்கள்.
பரவாயில்லையா, எங்கே மறுத்து விடுவாரோ என்று நினைத்தேன்.
ம்
இப்போதான் என் நெஞ்சில பால் வார்த்தது போல் இருக்கிறது ஐயா.
ம்
அவர் முகத்தை பார்த்த உடனே பசியெல்லாம் பறந்தே போச்சு ஐயா. எனக்கு பசியே இல்லை. எனக்கு பொன்பொருள் வேண்டாம், நாடு நகர் வேண்டாம், சொத்து சுகம் வேண்டாம் ஐயா.
அப்போ உனக்கு எதுவும் தேவையில்ல, அப்போ போ. ஆ அப்புறம் ஏன் திரும்ப ஒன்று வானன்ட்டு?
ஆனா ஒன்றே ஒன்று, அவர் முகத்தை பார்த்தனே, அவர் முகத்துல அடாடா ஆஹா
ம் ஆமா,
ஐயா, அதுல ஒரு குண்டலம் ஒன்று கொண்டு.
வந்தவன் அந்தன் என் செவியிலே இருக்கும் குண்டலத்தை கேட்கின்றானே.
அதுதான் அப்பவே சொன்னேன்.
உங்கள் பேர் அதை கூர். யார் யார் உங்கள் பேர் பேர் அதை கூர். அந்தனரே, குண்டலத்தை கேட்கின்றாய் யார்?
ஓ, யாசகம் கேட்க வந்த அந்தனை அப்படி என்று சந்தேகப்படுகிறார்.
உன்னை
அடே தான சூரா,
யார் நீ?
அறிவற்றவனே, உனக்கு எவ்வளவு ஆணவம் இருக்கும்?
ம் சத்தியம் கொடுத்தே பாத்தியா?
ஏய், பேசாத.
நான் அப்பவே சொன்னேன்.
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தானடா,
யார் யார் யார்? யாரு? யார்? நாய் நாய் நாய்.
நான் தானடா உன்னை அழிக்க வந்த நாராயணன் நான் தானடா.
நாராயணா, என் தாயாரியை கொண்ட நாராயணா, ஆய் நாராயணா, உன்னைத்தான் பல ஆண்டு காலம் தேடிக் கொண்டிருக்கின்றேன்.
ஆ,
சோமகாசூரை கொள்வதற்கு செயல்கண்டே அவதாரம்.
இரணியனை கொள்வதற்கு பன்றி அவதாரம், இரணியனை கொள்வதற்கு நரசிம்ம அவதாரம் எடுத்தாயே.
அனைத்தும் யாரு? உண்மை.
நாய் நாரணா உன்னை நான் விடுவேனோ? நாரணா உன்னை நான் விடுவேனோ? நான் உன்னை நான் விடுவேனோ? ஆனா இத்தனை நாள் வரை எங்கிருந்தாயடா? ஆனா இத்தனை நாள் வரை எங்கிருந்தாயடா? உன்னைத்தான் பல ஆண்டு காலம் தேடிக்கொண்டிருக்கின்றேன். நீயா நானா என்று பார்ப்போம். இரடாசவருக்கு இல்லடா.
அப்படியா? பகலே விடுபடி பறந்தாலும் கடல் புரிந்தாலும் கடல் புரிந்தாலும் பறந்தாலும் கடலில் புகுந்தாலும் ஒரு குத்துண்டாக. உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை.
அது குத்துனா தானே குண்டலம் போடுறது.
டேய், ஏண்டா ஆயிரம் குண்டலங்களை பெற்றுவிட்டோம் என்ற ஆணவத்தோடு தேவ உலகு வந்து அடித்து தேவ உனக்கு கற்பூரம் சுமக்க வேண்டுமா? டேய், நான் யார் தெரியுமா?
மகாராஜா, யார் சாமி?
அக்கிரமத்தையும் அநியாயங்களையும் செய்பவனை மட்டும் அழிப்பவன் அல்ல.
ம்
அந்த அநியாயக்காரனுக்கு எவன் ஒருவன் துணை இருக்கிறானோ அவனையும் விட்டு வைப்பதில்லை.
ஆ ஆமா.
நீ தானே அவங்ககிட்ட ஒரு உன் குண்டலத்தை வருத்த போகிறேன்.
ஐயோ ஐயோ சாமி, அவராகிலும் ஈசனத்துல வர வாங்கி ஆயிரம் குண்டலம் வச்சுக்கிறாரு.
ஆமா.
அந்த பிரம்மதேவன் படிச்சதே எனக்கு ரெண்டு குண்டலம் தான்.
ம்.
அத்தை நான் உனக்கு கொடுத்துட்டு என் முன்னாடி நான் போய் என்ன பண்ணேன்
டேய், அக்கிரமக்காரன் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
சாமி?
அவன் வரமாக பெற்ற குண்டலங்களை அறுத்தால் அவன் உயிர் போகும்.
ஆமா.
இந்த குண்டலத்தை அறுத்தால் உன் உயிர் போகும்.
ஐயோ சாமி, மல்லாந்து பச்சப்பா மல்லாந்து உன் காலில் விழுறேன் சாமி.
ஏண்டா என் காலில் நீ விழக்கூடாது, நீ காலவாரி விட்டால் விடுவ.
ஐயோ சாமி, அந்த மாதிரி ஆள் நான் இல்லை சாமி.
உண்மையாக
சாமி, என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியா விட மாட்டா. எப்படிதான் நீ அவங்ககிட்ட குண்டலத்தை கொடுத்துட்டு வரல? தொடப்ப கட்டாலே அடிப்பா சாமி.
இவன் குண்டலங்களை அழிக்க நான் மட்டும் வரவில்லையடா, என்னோட நரன் என்று ஒருவனை அழைத்து வந்திருக்கிறேன்.
வேற கும்பகுடின்னு வந்துக்கிறீங்களா
இப்போது நான் சென்று நரனை அனுப்புகிறேன். ஆனால் மறுமுறை நான் வரும்போது நீங்க இருந்தாயானால் முதலில் உன் குண்டலம் பறி போய்விடும்.
என்ன சாமி? இருந்தா ஐயோ ஐயோ வாணு சாமி, வாணு சாமி.
ஜாக்கிரதை.
போச்சே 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 போச்சே.
அடே தானாசுரா, உன் குண்டத்தை தரவே மாட்டியா?
ஆறு
முடியாது.
இப்போது பார், இப்போது.
பரு பருன்னு அறுகிறான்ல, பரு பருன்னு அறுகிறான்ல. போச்சே போச்சே
ஐயோ!
போச்சே போச்சே குண்டலம் போச்சே.
ஏய்,
என்ன சாமி பரு பருன்னு அறுத்து போறானுல்ல, மாறி மாறி
இதுவரையிலும் மாறி மாறி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு குண்டலத்தை எடுத்துட்டோம்.
அறுத்துட்டாங்க.
இருக்கிறது ரெண்டு குண்டலம்.
ஆமா, இருந்தாலும்
இந்த குண்டலத்தை எப்படி
டேய், எங்கே நான் தப்பித்து ஓடலாம் என்று பார்க்கின்றீர்களா?
போச்சுடா, திரும்பிட்டான்டா திரும்பிட்டான்டா.
டேய், என்ன மாறி மாறி
மாறினா என்ன என்ன மாறின்றே?
முள்ள மாறி தெல்ல மாறியா?
சுயத்தை முள்ள மாறி, சோமாரி, பேமாரி, அந்த மாதிரியா மாறியா நாங்க
என்னிடத்துல நீங்கள் தப்பிக்க முடியாது.
வேற.
எப்படியாவது தப்பித்து ஓடலாம் என்று நினைக்கிறார்.
ஆ சாமி விட்டுரு சாமி, நாங்கள் தேட ஓடி போகிறோம்.
இப்போது பார், அவனை ஏண்டா
நான் போயிச்சு போகிறேன் சாமி.
விடுவதற்கா நான் வந்திருக்கேன்?
வேற ஆ
இல்லையடா, உங்களை வேறோடு அழைக்க வந்திருக்கிறேன்.
போச்சே போச்சே சாமி.
ஏய், இதுவரை எத்தனை குண்டலங்களை அறுத்திருக்கோம் தெரியுமா?
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அறுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு சொல்லிட்டாரு, ஏதோ ஒன்று அறுத்து போயிட்டேன்.
நினைக்கிறியா?
இன்னும் இன்னும் இருக்கிறது ஒன்று தான் இருக்குது.
சரியாக உரைத்து விட்டாய். ஒன்றே ஒன்று, அதை நான் அறுத்து விடுவேன்.
ஆ ஆ
ஆனால் அது நரன் முறையிலே அறுபட வேண்டிய குண்டலம்.
அவர் முறை அப்புறம் அவர் கோச்சுக்குவாரு.
மாறி மாறி முர்ச, மாறி மாறி
அதனாலே இப்பொழுது நான் சென்று அவனை அனுப்புகிறேன்.
மாறி மாறி முர்ச.
எத்தனை குண்டலம்?
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது
மாறி மாறி அறுத்திட்டோம், மாறி மாறி அறுத்திட்டோம். இதுவரையில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது குண்டலத்தை
இதே முசரிக்கணும்.
இன்னும் இருப்பது ஒன்றே ஒன்று.
சாமி, ஒன்னே ஒன்று.
இங்கே இருப்பது அங்கு ஒன்று, இங்கே இரண்டு.
ஆ இது மேலே தான் உனக்கு கண் இருக்குமா
நீதான் எடுத்து விட்டு போகவே இல்லையடா.
சாமி? என் உயிரே போனாலும் சரிதான்.
அவருக்கு போக மாட்டேன்.
அவர் வந்து அவர் சோ அவர் சோத்தை போட்டு வளர்க்கல எனக்கு, சாராயத்தையே ஊற்றி வளர்த்துருக்கிறார். அதுக்காக அவருக்கு நன்றி கடன் பட்டவனா இருக்கணும். செத்தாலும் அவர் கூட சாக வேணும் தவிர தாராளமாக எடுத்துக்கோ சாமி.
அப்படியா? நான் சென்று நரணி அனுப்புகிறேன்.
சரியா சரியா ஐயோ, குண்டலம் வேண்டுமா?
ஆமாம்,
அதோ பா, அசுர கூட்டங்கள் வருகிறது. அங்கே பா.
அதே அதான் எடுத்தாரு பாரு குண்டலம்.
ஏமாத்திட்டு ஓடிவிட்டான். பார்க்கலாம்.
ஏமாற்றிட்டு ஓடிவிட்டான்.
ஆமாம்
என்ன உரைக்கின்றார்? இன்னும் ஒரு குண்டலம் இருக்கிறதே, தப்பித்து விட்டானோ?
ஆமாம் சுவாமி, என்ன தப்பித்து விட்டார். இருந்தாலும் அவன் என் கரத்தால் மாள வேண்டும்.
புரிகிறது. என் முறையிலே தப்பி அவனை நானே கொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார். அதுதானே நரணி, அவனை உங்களைத்தானே மாறும்படி செய்கிறேன்.
ஆமாம்.
புறப்படு. எங்கு ஓடியிருப்பான் தானசூரன்? விடக்கூடாது. அவன் எங்கு ஒளிந்திருந்தாலும் விடக்கூடாது. அடே தானசுரா, இதோ உன்னை தேடி வருகின்றேன்.
சும்மா
என்னை ராத்திரியம் இருப்பது ஒரு குண்டலம். இந்த குண்டலத்தை அறுத்து விட்டால் நான் இறந்து விடுவேன். யாரிடத்திலே செல்வது? எங்கே தஞ்சம் புகுவது? ஆ, இந்த நேரத்தில் உதயமாகக்கூடியவன் யார்? சூரிய நாராயணன். புறப்படுகிறேன் சூரிய நாராயணன்.
தாழ்த்தப்பட்ட யாவரும் முன்னேற வேண்டும் என்று நம் நாட்டுக்காக படித்து பாடுபட்ட அம்பேத்கரை பாடும் என்று, அம்பேத்கரை பாடும் என்று. ஆனா அவனா அம்பேத்கரை பாருனா, நீனா ஈயனா இவருக்கு யாருனா? ஆனா அவனா அம்பேத்கரை பாருனா.